நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
கும்பகோணத்துல இருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
என் பையனுக்காக மேடம்.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
பத்து எட்டு
பத்து எட்டு
தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு
ரெண்டு ஐம்பத்தி ஒன்று பிஎம்.
ரெண்டு ஐம்பத்தி ஒன்று பிஎம். பிறந்த இடம் சார்?
கும்பகோணம். கும்பகோணம்.
கும்பகோணம். ராசி மற்றும் லக்னம் சொல்லுங்க சார்.
கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம்,
கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம்,
தனுசு லக்னம்.
தனுசு லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
பையனுக்கு திருமணம் மற்றும் வேலை சம்மந்தமாக கேட்கணும்.
சரி, முதல்ல நல்லா நல்லா இருப்பீங்க. கும்பகோணத்தில் தான் இருக்கிறீங்களா?
ஆமாம் சார், கும்பகோணத்தில் தான் இருக்கோம்.
கும்பகோணம் மிதக்குதுன்னு கேள்விப்பட்டேனே, எப்படி இருக்கு மழை?
மழை பிச்சை இருக்குது சார், மூணு நாளாக சரியான மழை.
மூணு நாள். ஆமாம், இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு ரொம்ப ஓவர் மழையோ?
மழையில தான் நான் இங்கே ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ரொம்ப ஓவர் மழை.
ஆமாம் சார்.
இப்போ மழை நின்றுச்சா இன்னும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கா?
குருஜி ஐயா ரொம்ப வணக்கம். உங்கள்கிட்ட பேசுனது ஒரு பத்து கோடி ரூபா லாட்டரி சீட்டில் விழுந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சரி,
ஆமாம், பையனுக்காக கேட்கணும் சார்.
பையனுக்கு வந்து கும்ப லக்கணமா மகர லக்கணமான்றது கொஞ்சம் டவுட்டு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப லக்கண கும்பராசிக்காரர்கள் இந்த வருஷம்தான் செட்டில் ஆவாங்க. அது அடுத்த வருஷம் ஜென்மச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறம்தான்.
ஆ ஓகே சார்.
ஒருவேளை இவர் மகர லக்கணமாக கூட இருக்கலாம். ஒரு நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தால் மகர லக்கணம்.
அப்படியா சார்? ஆ விரு ஏற்கனவே விருச்சக லக்கணம்னு சொன்னாங்க.
ஓ ஓ சாரி, அதாவது விருச்சிக லக்கணம் தான்.
ரெண்டு நாற்பத்தி ஏழு தான் அவங்க டைம் கொடுத்தாங்க.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தால் விருச்சிக லக்கணம். தனுசு லக்கணத்தில் இப்போ இருக்குது. ஒரு நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தால் விருச்சிக லக்கணம்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். நான் தான் உங்களோட வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நான் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் இதில் மாதிரி சொல்லி கேட்டேன்.
சரி,
பையன் வந்து படித்து முடிச்சதுமே பெங்களூர் போயிட்டான் வேலைக்கு.
கரெக்டு.
பையன் படித்து முடிச்சதுமே பெங்களூர் போயிட்டான் வேலைக்கு. அப்புறம் அங்கேருந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கான்.
அப்படின்னா
எட்டு பன்னெண்டு சுபத்துவம்னா விருச்சக லக்கணத்துக்கு வராது.
சரி, விட்டு விருச்சிக லக்கணத்துக்கு வராது, வாய்ப்பே இல்லை. தனுசு லக்கணம் தான். எட்டு பன்னெண்டு சுபத்துவம் தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஆ அந்த அவன் வெளிநாட்டில் இருக்கிறதுனால நான் தனுசு லக்கணம் தான் முடிவு பண்ணி ரெண்டு ஐம்பத்தொன்னுன்னு வாங்கினேன்.
இல்லை, உண்மைதான் உண்மைதான். ரெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு தான் பிறந்திருக்கிறார். வெளிநாட்டில் இருக்கிறார் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு எட்டு பன்னெண்டு சுபத்துவம் விருச்சிக லக்கணத்துக்கு வராது. எட்டாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல சனின்னு சொல்லிட்டு உள்நாட்டுக்குள்ளே தான் இருப்பார்.
ஆமாம் சார். அது அது நீங்கள் நீங்கள் கொடுத்தது தான் சார். நீங்கள் உங்களோட அறிவுரையில் தான் நான் போய் கேட்டேன்.
உண்மைதான் உண்மைதான். இல்லை, இது பெரும்பாலான ஜோதிடர்கள் இப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருமே வந்து அந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதிகளை வந்து எல்லாருக்கும் பொருந்தி வருதுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அல்லது நீங்கள் எடுத்து சொன்னால் கூட அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சரி,
ஆமாம் சார், நான் தான் எடுத்து சொன்னேன். ஏன்னா ஆஸ்பத்திரி டைம் வந்து ரெண்டு நாற்பத்தி ஏழு தான்.
ரெண்டு நாற்பத்தி
ஏழு.
சரி
நான் அதில் வராது, நான் ஒரு நாலஞ்சு நிமிஷம் இது பண்ணியிருப்பீங்க, பையன் வெளிநாட்டில் இருக்காருன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கும் டவுட் இருந்துச்சு. நான் உங்கள் வீடியோலாம் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார். ஒரு நாலு அஞ்சு வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு அஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு.
பரவாயில்ல. அதாவது உன்
அதுவும் ஆண்டவன் புண்ணியத்தில் ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களோட அருளால் முதல் கால்.
அதாவது உண்மையிலே முதல் கால். அதை விட என்னென்னா, நானே உங்களை எல்லாருக்குமே புரிகிற அளவுக்கு எனக்கு புரிஞ்சதை நான் வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம போனால் இந்த ஜென்மம் எடுத்தே பிரயோஜனம் இல்லைன்றது தான் அர்த்தம். ஒரு மனிதன் தனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது தான் உண்மை. இப்போ எனக்கு இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்தோன்னே எனக்கு புரிஞ்சு போச்சு. இதை எளிமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறேன்.
ஆமாம் ஆமாம் சார்,
இது உங்களுக்கு இது உங்களுக்கும் வந்து இந்த லக்கணம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் சார். நான் கன்ஃபார்ம் பண்ணி தான் சார் நான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு ஐம்பத்தொன்னுன்னு அப்புறம் ஜாதகத்தை திருப்பி மாற்றி எழுதணும்.
சரி
நானே கொஞ்சம் ஜோதிடத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவன். உங்களை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
சரி சரி, கண்டிப்பாக தம்பிக்கு வந்து இப்போ சனி தசையில் ராகு புக்தி நடக்கு.
பசங்களுக்கு நான் தான் சொல்லியே வளர்த்துருக்கேன், இந்த இந்த மாதிரி செய்ப்பா, இந்த இந்த காலத்தில் இப்படி செய்ய, குருஜி ஐயா இப்படி தான் சொல்லியிருக்காங்க, இப்படி தான் இருக்கும், அதனால நீ தாராளமாக வெளிநாடு போ அப்படின்னு சொல்லி தான் வச்சுருக்கேன்.
சரி,
அதனால தான் வெளிநாடு போயிருக்காப்புல, நல்லபடியாக சம்பாரித்து எங்களையும் நல்லா பார்த்துக்கிறாரு பையன்.
கண்டிப்பாக வெளி வெளிநாட்டில் தான் செட்டில் ஆவார். அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமுள்ளவராக இருப்பார். ஏன்னு சொன்னால் சந்திரன் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறாரு, சூரியன் அதீத சுபத்துவத்தில் இருக்கிறாரு. பையனே தலைமை பொறுப்பில் இருப்பார். இப்போ தான் இருபத்தெட்டு வயசு, இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசாகுதா? இருபத்தஞ்சி வயசாகுது.
இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழு நடக்குது சார்.
ஆ இருபத்தி ஏழு நடக்குது. ஆனால் இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் ஆகட்டும். முப்பது வயசு தாண்டினவுடனே எந்த கம்பெனியில் இருக்கிறாரோ அந்த கம்பெனிலேயே M D, manager, G M, vice president இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வருவார். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய
ரொம்ப நன்றி சார். அங்கே ரொம்ப நல்ல பேர் தான் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர், நல்ல நல்ல விதத்தில் இருக்கக்கூடியவர். ஆக இந்த இடத்துல வந்து ஒன்றுமே அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து நடக்கக்கூடிய புதன் தசையும் அவருக்கு யோக தசை தான். ஏன்னா சந்திர ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் சந்திர அதியோகத்தில் புதன் இருந்தாலே போதும். சிம்மத்தில் புதன் இருந்தாலே நல்ல நல்ல விதமான பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து வரக்கூடிய இந்த அமைப்பும் நல்லா இருக்குது. இப்போ சனி தசையில் குரு பக்தி நடக்குது.
ஓகே.
சனி தசையில் குரு பக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகுது.
ஆமாம் சார்,
இருபத்தி ஆறு இருபத்தெட்டு வயசில் தான் கல்யாணம். சனி தசை குரு பக்தியில் தான் கல்யாணம்.
இருபத்தி எட்டில்.
ஆமாம், சனி தசை குரு பக்தி குரு பக்தியில் தான் நடக்கும்.
ஓகே சார். எந்த தசா புத்தியில் சார் நடக்கும்?
புதன் தசையில் கையில் குழந்தை வந்துடும்.
புதன் திசையில தான் நடக்குமா சார்?
இல்லை, சனி தசை குரு பக்தியிலே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலாம் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முன்னாடி.
ரொம்
கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பருக்கு பிறகு எந்த நேரத்துலையும் கல்யாணம். இருபத்தெட்டு வயசில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட்டுக்கு பிறகு அவருக்கு அப்போ தானே இருபத்தெட்டு வயசாகுது.
ரொம்ப ஓகே சார். ஆமாம் சார்.
இருபத்தெட்டு வயசில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். கல்யாணம்லாம் நல்லா இருக்கும். சுக்கிரன் வலுத்து இருக்கிறாரு, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த இருபத்தெட்டு வயது வரைக்கும் அவருக்கு திருமணம் தாமதமாகிறத கூட லக்னத்திற்கு ஏழில் இருக்கிற செவ்வானால தான்.
சரிங்க சார்.
லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய, லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத்திர அமைப்புகளை தாமதப்படுத்தக்கூடிய சனி
ஆ, அதுதான் சார் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. சனி நீச்சமாக இருக்கார், புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னு.
இருக்கட்டும். முத குழந்தை பெண் குழந்தை, அவ்வளோதான். சனி நீச்சமாக இருந்தாலும் அவருக்கு அதற்கடுத்து வேறு எதுவும் பாபத்துவம் இல்லைல்ல. அவர் செவ்வாயோடையோ அமாவாசை சந்திரனோடையோ ராகுவோடையோ சேரல.
ஆமாம் சார், நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
அப்படி ஒட்டு மொத்தமாக சேர்ந்தால் தான் புத்திர பாவகம் பாதிக்கப்படும். புத்திர காரகன் குரு வந்து வலிமையாக இருக்கிறார்ல, புத்திர ஸ்தானாதிபதியும் கேந்திர பலத்தோடு தானே இருக்கிறாரு.
ஆமாம்.
ஒரு குழந்தை பெண் குழந்தை, முதல் குழந்தை பெண் குழந்தை, ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தைன்ற அமைப்பு தான் அந்த அமைப்பு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இருபத்தி ஆறில் இவருக்கு கல்யாணம் ஆகிடும், இருபத்தெட்டு வயசில். சுறுசுறுப்பாக பொண்ணு பாருங்கள். ஆனால் இப்போ இல்லை, அடுத்த வருஷம் செப்டம்பருக்கு பிறகு தான் நீங்கள் பொண்ணே பார்க்கணும். அல்லது இவர் வெளிநாட்டில் இருக்கிறதுனால அந்த விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகலாம். இன்னொன்று, பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க யாருமே நல்லா இல்லைன்னு அடிக்கடி சொல்கிறேன். அவங்களுக்கு அந்தந்த அமைப்பு இதாக கிடைக்காது. புரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து முழுசாக அவர் வெளியே போகிறதுக்கு வருகின்ற செப்டம்பர் ஆகிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் ஆகிடும். ஆகவே இந்த தம்பிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பருக்கு பிறகு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கக்கூடிய, திருமணம் ஆகக்கூடிய, முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கக்கூடிய நல்ல அற்புதமான அருமையான அமைப்புங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.